Hi friends, welcome back to our channel.
நம்ம சச்சுவோட தேர்ட்டி மெமரி சீரீஸில் பார்க்க போகிற அடுத்த டாபிக் இதோ. வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சச்சு சொல்கிற மாதிரி
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன மோட்டிவேட் பண்ணுங்க.
அவளுக்கு யோகா பிடிக்கும். பார்வை ஒரு குறை என்று அவள் ஒருபோதும் நினைத்ததே இல்லை. தான் தனது என சுயநலமாக இருக்கும் இந்த உலகில் என் மகளோ தன்னை சுற்றியுள்ள அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாள். வாக்கிங் என்றால் கூட எல்லோரும் வாங்க ஒன்னா போவோம் என்று வாஞ்சையுடன் அழைப்பாள். உமன்ஸ் குரூப் என்ற பேரில் வாட்ஸ்அப் குரூப் ஐ அதில் எங்கள் அனைவரையும் இணைத்தாள். ஒவ்வொருவராக டாஸ்க் கொடுக்கச் செய்து அதை மற்றவர்களை செய்ய வைத்து எங்கள் அனைவரையும் ஆக்டிவ் ஆக்கினாள். தன் உடலில் எவ்வளோ போராட்டங்கள் இருந்தாலும் பார்க்கும் அனைவரையும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தச் சொல்வாள். எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாங்க நடக்கலாம், யோகா பண்ணலாம் என்று எங்களை வற்புறுத்தி செய்ய வைப்பாள். அவள் ஹாஸ்பிட்டல் இல் அட்மிட் ஆகும் முன் கூட கடைசியாக சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டெப் வாக்கிங் போய்விட்டுத்தான் வந்தாள். மூச்சு இறைக்கும் வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்க மாட்டாள். பிடிவாதம் கலந்த அவளின் தன்னம்பிக்கை கூட அவ்வளவு அழகு. நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் மாந்தர்க்கு அழகு.